சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும்,
ஆண்டவரை தேடுவோர்க்கு
குறையில்லையே. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும்,
ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லை.
அம்மேன். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள்
பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லை.
எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தம் செய்கின்றார். எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகின்றார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார்.
என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. உற்சாகமா. ஆத்துமாவை தேற்றுகின்றார், ஆவி பொழிகின்றார். ஆத்துமாவை தேற்றுகின்றார், ஆவி பொழிகின்றார். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே,
குறையில்லை, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லை. சிங்கக்குட்டிகள்
பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. உற்சாகமாய் கரங்கள் தட்டி பாடுவோம். அவர் நம் குறைகளெல்லாம் நிறைவாக்குவார்.
என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், எல்லாரும் என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். என் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். என் தேவன், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். என் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்கக்குட்டிகள், எல்லாரும் உற்சாகமா கரங்களை தட்டி ஆமென்.
ஆண்டவரை தேடுவோர்க்கு
குறை இல்லையே, எல்லாம் சொல்லுவோம். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே, குறை இல்லையே, குறை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே, குறை இல்லையே, குறை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. மறுபடியும் குறை இல்லையே, குறை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லை. இன்னொரு குறை இல்லையே, குறை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. மறுபடியும் குறை இல்லையே, குறை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே.
விசுவாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தை நாம் எப்படி அனுபவிக்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும், இல்லைன்னா கூட்ட முடியும், அதிகரிக்க முடியும் என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்படும் போதே விசுவாசம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ரட்சிக்கப்படும் போது விசுவாசியாக நாம் மாறுகிறோம். விசுவாசமும் தேவனுடையது தான். அவர் கிருபையை கொண்டுனா கிருபையும் அவருடையது தான், ரட்சிப்பும் அவருடையது தான். அதனால தான் பாருங்க, இந்த இடத்துல எபே நம்ம எபேசியரில் சொல்லப்பட்டது போல பெருமை பாராட்டுவதற்கு ஒன்றுமில்லை. தேவனே நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறார். விசுவாசத்தை அவர் கொடுக்கிறார், கிருபை அவர் கொடுக்கிறார், ரட்சிப்பையும் அவர் கொடுக்கிறார். எதுவுமே நம்முடையது அல்ல. எபேசியர் சொல்லும் போது எப்படி சொல்றார் பாருங்க. அந்த வசனத்தை எபேசியர் புஸ்தகம் திருப்புங்கள். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல. எல்லாம் சொல்லுங்க, இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. ஏன் தேவனுடைய ஈவு? ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானது அல்ல. யாருமே பெருமை பாராட்டாத அளவுக்கு, மனுஷனை நான் தான் உண்டாக்கினேன்னு சொல்லாத அளவுக்கு, நான் ஒரு விசுவாசிங்க, நான் கொஞ்சம் விசுவாசிக்க ஆரம்பித்தேன், அதனால தான் அது கிடைச்சது அப்படின்னு யாரும் பெருமையாக சொல்ல முடியாது. நான் ஆண்டவருக்கு இன்னும் உன் கிரியையில் நான் ஏதாவது செஞ்சுட்டேன், அதனால தான் என்னை தேடி வந்துட்டாருன்னு. அப்படி அல்ல, தகுதி இல்லாத நம்மை தேடி வருகிறார். நம்மை வந்து அவர் தேடி வர்றதே பெரிய காரியம். நமக்கு நமக்கு ரட்சிப்பை கொடுத்ததே பெரிய காரியம். அப்போ நமக்கு விசுவாசம் அவரிடத்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் ரோமர்கள் நிருபத்தில் பன்னிரெண்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு விசுவாசம் ஒரு அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவனவனுக்கு கொடுக்கப்பட்ட விசுவாச அளவின்படியே அவனவனுக்கு தேவன் பகிர்ந்தளித்த விசுவாச அளவின்படியே அப்படின்றார். அப்ப தேவன் ஒவ்வொருத்தருக்கு பகிர்ந்தளித்த விசுவாச அளவு, ஒவ்வொருத்தருக்கும் தேவன் பகிர்ந்தளித்திருக்கிறார். ம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விசுவாசம். இப்ப இந்த விசுவாசத்தை எப்படி கூட்டுவது? இந்த விசுவாசத்தை நாம் எப்படி அதிகரிக்க செய்வது? என்ன செய்வது? இந்த விசுவாசத்தை எப்படி நாம் கூட்டுவது? விசுவாசம் கேள்வியினாலே வரும். சொல்லுங்க என்னோடு கூட சேர்ந்து, விசுவாசம் கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையினாலே வரும். அப்போ விசுவாசம் எப்படி வரும் சொல்லுங்க? கேள்வியினாலே. எதை கேட்கறதுனால? கேள்வினா அதென்ன இதென்ன அந்த கேள்வி அல்ல, காது கொடுத்து கவனிப்பதினால. காது கொடுத்து கவனிப்பதினால. அப்போ காது கொடுத்து எதை கவனிப்பதினாலே என்றால் தேவனுடைய வசனத்தினாலே வரும். அப்படின்னா தேவனுடைய வசனத்தை கவனிக்கும் போது தான் விசுவாசம் வரும். நமக்கு விசுவாசத்தை அதிகரிக்க என்ன வழி இருக்குன்னா, தேவனுடைய வசனத்தை கவனிக்க வேண்டும், தேவனுடைய வசனத்தை கேட்க வேண்டும், தேவனுடைய வசனத்துக்கு அதை எடுத்து தியானித்து அதையே உள்ளத்தில் வைக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய விசுவாசம் மலை போல பெருசா வரும். மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசமாக அது மாறும். புரியுதா உங்களுக்கு? நாம் தேவனால் பிறந்திருக்கிறோம். ஆகவே விசுவாசம் நமக்கு அவரால், தேவன் விசுவாச தேவன், நாம் அவருடைய பிள்ளைகள், நாமும் விசுவாச பிள்ளைகள், நமக்கு விசுவாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த விசுவாசம் எப்படிப்பட்டது? தேவனால் நாம் பிறந்திருக்கோமா பிறந்திருந்தோமானால் தேவனால் பிறந்தது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். ஆமா, ஜெயிக்கும். தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கவனிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு ஒரு எல்லைக்குள்ளாக நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ இந்த விசுவாசத்தை அதிகரிக்க தேவனுடைய வசனத்தை தியானிக்க வேண்டும். விசுவாசத்தை அதிகரிக்க தேவனுடைய வசனத்தோடு கூட நாம நேரத்தை செலவழிக்க வேண்டியதா இருக்கிறது. வசனத்தை தியானிப்பதனாலே கிடைக்கிற கிடைக்கிற நன்மைகள் என்னவென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வசனத்தை தியானிக்கிறதுனாலே நமக்கு வருகிற ஆசீர்வாதம் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வசனத்தை தியானிப்பதனாலே நாம் எந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்பதை நாம கருத்தாய் கவனிக்க வேண்டும். வசனத்தை நாம் அறியாதபடிக்கு நாம் இருந்தோமானால் நாம் முன்னேற முடியாது. வசனத்தை நாம் அறியாதபடி இருந்தோம்னா அறிந்தோமானால் நாம் தேவனோடு கூட நாம் தொடர்பு கொள்ள முடியாது. தேவனோடு உள்ள தொடர்புக்கு தேவனுடைய வசனம் தான் ஆதாரமாக இருக்கிறது. அப்போ தேவனுடைய வசனத்தை தியானிப்பதனாலே நம்ம நிறைய நன்மைகளை பெற்று அனுபவிக்க முடியும். அல்லேலூயா. அதான் போன வாரங்களில் நான் உங்களுக்கு காட்டினேன், கவனிச்சு பாருங்க. சங்கீதம் ஒன்றாவது சங்கீதத்தை திருப்புங்க. சங்கீதம் ஒன்று, கவனிங்க. ஒன்று ஒன்று துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ கர்த்தருடைய வேதத்தில் பிரியம் வைப்பது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருப்பது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற ஒரு மனுஷன் அவன் எப்படிப்பட்டவனா மாறுவான் சொல்லுங்க? அவன் பாக்கியவானா இருப்பான். பாக்கியவான் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஆசீர்வதிக்கப்பட்டவன். எல்லாம் சொல்லுங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆசீர்வாதத்தினுடைய ஆளா மாறி விடுவான். போன வாரத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போ இப்படிதான் பாருங்க, இந்த தியானிக்கிறதுனால நிறைய நன்மைகள் வருகிறது. அடுத்த வசனத்துல பாருங்க, அந்த மனுஷன் அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். எல்லாம் கவனிச்சிட்டீங்களா? தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். அப்படி ஒரு ஆள் இருக்க முடியுமா? இந்த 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 வசனத்தை நல்லா ஆழமாய் கவனிங்க. மூன்றாம் வசனத்தினுடைய பின்பகுதியை பாருங்க. அது தனியாக போடப்பட்டிருக்குது. இந்த வசனத்தை யாரும் தனியாக எடுத்து வாசி எடுத்து வைத்துட்டு வாசிப்பாங்கன்னு தெரியல, அதை முக்கியப்படுத்துவான்னு தெரியல. அருமையானவர்களே, முக்கியப்படுத்த வேண்டும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எல்லாம் சொல்லுங்க, அவன் செய்வது எல்லாம். அவன் செய்வது எல்லாம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மட்டும் இல்லை, நூறு காரியம் செஞ்சாலும் நூறு காரியம் வாய்க்கும். எப்படி நூறு காரியம் செஞ்சான்னா நூறு காரியம் வாய்க்கும். ஒன்று ரெண்டு வாய்க்கும்னா போட்டிருக்குது பாருங்க. அவன் செய்வது செய்வது அவன் செய்வது எல்லாம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவன் தொட்டது தொலங்கும், அவன் கை வச்சது விளங்கும், அவன் எங்கெல்லாம் போய் நிற்கிறானோ அதெல்லாம் வெற்றியாய் அமையும். எத்தனை பேர் நம்புறீங்க?
அவன் அப்படின்னா எவன்? நான் தான். அது இங்கே இங்கே சொல்லப்பட்ட ஆள் யார் இருந்து அப்படின்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அப்படி வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் அவன்தான். அவன் வந்து நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு நல்ல தண்ணி ஓரமாய் நட்ட மரம் போல செழிப்படைந்து உஷ்ணம் வருகிறதை காணாம இலை பச்சையாக, மழை தாழ்ச்சியான வருஷத்துல கூட, மழை கிடைக்காத வருஷத்துல கூட தப்பாமல் அதன் அதினதின் காலத்திலே தவறாமல் கனி கொடுக்கிறவனாக இருப்பான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இப்படி இருக்க முடியும். அநேகர் சொல்றாங்க, அது எல்லாருக்கும் வாய்க்காதுங்க அப்படின்றாங்க. இல்லை, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷனுக்கு அது நடக்கும். அப்போ கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஆசீர்வாதம். வேதத்தை தியானிப்பது என்கிற அந்த ஒரு காரியத்தை ஒரு விசுவாசி செய்யலைன்னா அவங்க எதிலையும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது, எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது, எதையுமே அனுபவிக்க முடியாது, எதையுமே அவங்க பார்க்கவே முடியாமல் ஆகிவிடும். பாருங்க, ஏனென்று கேட்டால் சங்கீதக்காரன் சொல்றாரு, வேதத்தில் அவ்வளோ அதிசயங்கள் இருக்குதான். அவர் சொ அவர் கேட்கிறார் ஆண்டவர்கிட்ட, வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும். வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை காணும்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிசயங்களை என் வாழ்க்கையில பார்க்கணும். அதிசயம் நடந்திருக்கு, செங்கடல் திறந்த மாதிரி அதிசயம் நடந்திருக்குன்னு நான் வாசிக்கிறேன், அது என் வாழ்க்கையில பார்க்கட்டும் ஆண்டவரே, செங்கடல் திறக்கிற மாதிரி பார்க்கட்டும். கற்பாறை உடைச்சு தண்ணி கொடுத்தேன்னு வாசிக்கிறோம், அது என் வாழ்க்கையில காணட்டும் ஆண்டவரே. அப்போ பாருங்க, என் கண்களை திறந்தருளும். அப்போ அதிசயங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது, அதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்க வேண்டும். ஒரு அதிசயம் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அநேகர் சொல்கிறாங்க, ஒரு வீட்டு ஒரு தம்பி படிக்கிற தம்பி, அவங்க அம்மா சொல்கிறாங்க, பிள்ளை எப்படிங்க இந்த வருஷம் பாஸ் ஆயிருவான்னா, அவங்க அம்மா சொல்லுது, ஏதாவது அதிசயம் நடந்தால் தாங்க உண்டு, ஏதாவது அதிசயம் நடந்தால் தான் உண்டு, இவன் பாஸ் ஆகிறதும் பாஸ் ஆக வெற்றி பெறுறதும் அப்படின்றான். ஏதாவது அதிசயம்னா என்ன அர்த்தம்? கடவுளை வந்து அப்படியே இவன் அப்படியே ஜீவமாக மாற்றி விட்டா தான். அவர்வால முடியுமான்னு கேட்டால் நடக்கும். அதிசயங்கள் நடந்திருக்கிறது, அதிசயங்கள் நடக்கும். தாயின் வயிற்றில் பிறந்த நாள்லேருந்து சப்பானியாக பிறந்த ஒரு மனுஷன், அவன் வந்துட்டு நடக்கவே முடியாது, சப்பானி சப்பானி எழுந்து நடந்து விட்டான். அதிசயம் நடந்து விட்டது. இந்த அதிசயம் நடக்கும். ஆமா, அதிசயங்களை காண்பீர்கள், பார்க்க முடியும். இன்னைக்கு அந்த அதிசயம் நடக்கத்தான் செய்கிறது. ஆச்சரியமான அற்புதம் நடக்குது. அந்த அதிசயங்களை நாம் பார்க்க வேண்டும். அதான் வேதத்தில் அநேக அதிசயம் நடந்திருக்கிறது. அதெல்லாம் நடக்கும், நம்ம வாழ்க்கையில் நடக்கும், அநேகர் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது, நடக்கும். இப்போ தியானிக்கிறதுனால நிறைய ஆசீர்வாதம் இருக்கிறது. நம்ம இதை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். பாருங்க, இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு போகலாம், வாசிக்கலாம்.
யோசுவாவின் புஸ்தகம். அப்போ இந்த சங்கீதம் ஒன்றை கவனிச்சு கொள்ளுங்க. இதில் இன்னொரு காரியத்தை சொல்லிட்டு நம்ம அங்கே போகலாமா? கொஞ்சம் சங்கீதம் ஒன்றுக்கே மறுபடியும் வாங்க. என்னன்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்கார உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அப்படின்னா இந்த மாதிரி காரியம் காரியங்களை செய்கிற மக்களோடு இணையாமல், இதில் அவங்களோடு கூட நம்ம ஒன்றிக்காமல், அவங்க பக்கத்தில் நிற்காம, நடவாமல், நிற்காம, உட்காராமல், எப்படி நான் அந்த பக்கமே போகக்கூடாது, அந்த பக்கமே போகக்கூடாதுன்னு, அந்த பக்கமே நடக்க மாட்டேன், அந்த இடத்துல போய் நிற்கவே மாட்டேன், அந்த இடத்துல உட்காரவே மாட்டேன். அதை செய்கிறத விட்டுட்டு அது மாதிரி காரியங்கள்லாம் விட்டு விட்டு எதை செய்ய வேண்டுமாம்? கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன், வேதத்தை எடுத்து தியானிக்கிற மனுஷன். இந்த பாவிகள், துன்மார்க்கர், பரியாசக்காரர், கொஞ்சம் பரியாசக்காரர், பாவிகள், துன்மார்க்கர். பரியாசக்காரர் யார் அப்படின்னா, கர்த்தருடைய வேதத்தை இந்த இந்த தூக்கிட்டு வரீங்கல்ல, இந்த வேத வேத புஸ்தகத்தையே மதிக்க மாட்டாங்க. அதை என்ன செய்வாங்கன்னா பரியாசம் பண்ணுவாங்க. எனக்கு தெரியும், எத்தனையோ பேர் அப்படி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா என்னுடைய சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேன். இந்த அல்லேலூயாங்கிற அந்த ச அந்த ஒரு பெரிய ஒரு தேவனை மையப்படுத்துகிற அந்த வார்த்தையை எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? சொல்லுங்க அப்போ யாராவது கேட்டிருப்பீங்களா? ஆ என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அதை அல்லோலியாவா அல்லோலியா. என்ன சொல்கிறாங்க? அல்லோலியாவா. ஐயோ பாவம். ஒருத்தர் சொன்னார், அல்லோலியா சோத்திரம், அலுமினியா பாத்திரம். என்ன நான் சொல்கிறேங்க, உலகத்து உலகத்தை சொல்கிறாங்க. ஆமாம், வந்துட்டு பாருங்க அல்லேலூயா கூட்டம். ஒருத்தர் இயேசுவை ஏற்றுட்டார், அந்த ஆளுக்கு பேர் அல்லேலூயா சோவன் சோ. எப்படி? அப்படின்னா என்னன்னா ஒரு ஒரு பரியாசம். எப்படின்னா வசனத்தை தூக்கியாச்சுன்னா அந்த மக்களுக்கு உடனே சும்மா ஒரு வேளை நீங்கள் பைபிள் எடுத்துகிட்டு சர்ச்சுக்கு வரீங்க, உங்களை பார்த்து எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? பாஸ்டர் அப்படிம்பா. பரியாசக்காரன். யார் அது? பரியாசக்காரன். நான் ஆரம்பத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட புதுசில் கொஞ்சம் இந்த ரட்சிக்கப்பட்ட புதுசில் இப்போ நம்மகிட்ட இருக்க பிள்ளைகள் மாதிரி தான். இந்த பிள்ளைகள் ஆக்டிவாக இருக்குங்கிறது எப்படி கண்டுபிடிக்க முடியும் சொல்லுங்கள்? ஏதாவது பண்ணிட்டு தான் இருக்கும். இப்படி பண்ணுறானே அப்படி பண்ணுறான்னு நம்ம நினைக்க முடியாது. அப்படி பண்ணலைன்னா தான் சங்கடமாக இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? பெட்லேயே படுத்திருந்தா நோ சிக்காக இருந்தால் பிள்ளையை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. பெட்லேயே தான் படுத்திருக்கோம். எங்கேயாவது கொண்டு வந்து உட்கார வச்சா அப்படி உட்காந்துட்டு இருக்கோம். என்னடா சந்தோஷமாக இருக்குன்னா இருக்க மாட்டான். ஆக்டிவாக பிள்ளை இருக்குன்னா அப்படியே இதாக பண்ணிட்டு இருப்பான். ஏ இல்லையா? ஏ சேரை தூக்கி கவுத்திட்டு இருப்பான், அதுக்கு மேலே ஏறிட்டு இருப்பான், இதே நடந்துட்டு இருக்கும். ஆனால் பிள்ளை ஆக்டிவாக தான் இருக்குது. அது மாதிரி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அபிஷேகம் பெற்ற பிள்ளையாக இருந்தால் சும்மா இருக்காது. ஏதாவது கூட்டத்தில் போகும், ஏதாவது துதிக்கும், ஏதாவது பண்ணும், ஜெபம் பண்ணும். கூட்டத்தில் இங்கே வந்தால் கையை தட்டும், காலை தட்டும், அலேலியா அப்படிங்கும். திடீர்னு கையெல்லாம் தட்டிடும், பாப்பா பாப்பாங்கும். ஆனால் ஆக்டிவா இல்லை, நோயாளியாக இருந்தால் ரட்சிக்கப்படலை, ஒரு ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெறலன்னா அது பேசாமல் உட்காந்துருக்கும். நம்ம என்னதான் பண்ணாலும் சரி. அதான் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்ற ஆளுக்கும் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாத ஆளுக்கும் வித்தியாசம் இருக்கான். ஒருத்தர் சொன்னார் எப்படின்னா, பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றவங்க எப்பவும் ஆக்டிவாக இருப்பாங்க. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவர்கள் சிலர் இருக்காங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க எலுமிச்சம்பழத்தில் ஞானஸ்தானம் பெற்ற மாதிரி இருப்பாங்க. எலுமிச்சம்பழ ஜூஸில் ஞானஸ்தானம் பெற்ற மாதிரி இருப்பாங்களா, அப்படி இருப்பாங்களா? அது சரி, நாங்கள் சிரிச்சுட்டு காட்டுறேன், முறைச்சிட்டு இருப்பாங்களாம். ஏன்னா எலுமிச்சம்பழத்தை முக்கிய எடுத்து விட்ட மாதிரி இருப்பாங்க. ஆனால் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் அப்படி அல்ல. அவருக்கு ஒரு ஆக்டிவ் இருக்குது. நான் அப்படி தான் இருந்தேன். என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்பவுமே என்ன பாஸ்டர்ன்ட்டாங்க. ஆமேன் அப்படின்ட்டேன் நான். ரட்சிக்கப்பட்ட புதுசில் ஒரு பைபிள் வச்சுருப்பேன், ஒரு டைரி வச்சுருப்பேன், ஒரு ஃபாதர் பெர்க்மான் ஸ்கூலில் ஒரு பாட்டு புஸ்தகம் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து ஒரு பை கிடைக்கும். அப்படியே ஜவுளி கடையில் பை வாங்குவாங்கள்ல, அந்த பை கிடைக்கும். மாட்டிட்டு சும்மா சிம்பிளாக ஒரு சட்டையை போட்டு அப்படி ஒல்லியாக அப்படியே போயிட்டுருப்பேன். வச்சுட்டு இருக்கும்போது வாங்க பாஸ்டர் அப்படிம்பாங்க. பரியாசக்காரர். ஆனால் இன்னைக்கு பார்ப்பாங்களா இருக்கும் பாஸ்டர் எப்படி இருக்காருன்னு. உண்மை தானே? அதான் நான் சொல்கிறேன் கவனிங்க. அப்படி வந்து பரியாசக்காரர்கள், அவர்களுக்கு இது ஒரு பரியாசமாக இருக்கும். ஏன் இந்த பரியாசக்காரர் அப்படி இருக்காங்கன்னா, அவர்கள் பாவிகள், துன்மார்க்கம் பண்ணுறதுல விருப்பப்படுறாங்க, பாவம் செய்வதில் விருப்பப்படுறாங்க. அதில் தான் அவங்களுடைய வேலையே இருக்குது. அதில் தான் பணம் சம்பாதிக்கிறது, அதில் தான். ஆமாம், ஒருவேளை எதையாவது விற்று எதையாவது அது மாதிரி மக்களை கெடுக்கிறது காரியங்களை செய்து அதில் தான் அவங்களுக்கு பிரியம் இருக்குது. அதனால தான் பாருங்கள், இது அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி பரியாசக்கார உட்காரும் இடத்துல உட்காரவே கூடாது. நிச்சயம் இது அப்படியே த திருப்பணும். இதெல்லாம் ஒரு வேளை பண்ணிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் நிறுத்திட்டு அப்படி என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷனாக நாம் மாற வேண்டும். பிரியம் நமக்கு, நம்ம தான் பிரியமாக இருக்க வேண்டும். பிரியத்தை என்ன ஆண்டவரே தாரும் ஆண்டவரேன்னு கேட்கக்கூடாது. நீங்கள் தான் பிரியமாக இருக்கணும். எப்படி உங்கள் வீட்டில் நீங்கள் பிரியமாக இருந்து சிக்கன் குழம்ப சமைச்சு சாப்பிட்றீங்க இல்லையா? அப்படித்தானே? எனக்கு அதில் பிரியமே இல்லைன்னு சொல்கிறீங்களா? சொல்லுங்கள். அதே மாதிரி தான் வேத புஸ்தகத்தில் பிரியம் யாருக்கு வேண்டும்? யாருக்கு வேண்டும்? உங்களுக்கு வேண்டும் அப்படிங்களா? சொல்லுங்க. உங்களுக்கு வேணும் யா, உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்றீங்களா? சொல்லுங்க, யாருக்கு வேண்டும்? அதனால யாருக்கு ஆசீர்வாதம்? புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த வேதத்தில் பிரியமாக இருந்து தியானிக்கிற முறை இது ரொம்ப முக்கியம். ஆமாம், யோசுவாவுக்கு கர்த்தர் சொல்றார். யோசுவா ஒன்று அஞ்சு பாருங்க. இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருங்கிற நீங்கள் அற்புதமாக நீங்கள் கவனிக்கலாம். வாசிக்கலாம். யோசுவா ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமா இருக்கும்படி.
நீ செய்ய இரவும் பகலும்
இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. கவனிச்சு பாருங்க. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். எப்படி இங்கிலீஷ்ல எப்படி சொல்றாங்க? அப்பொழுது நீ you have good success and prosperity, அது ரெண்டும் சொல்றாங்க. இப்போ என்னன்னா தமிழ்லையும் நல்லா தான் வந்திருக்குது, தமிழ்லையும் குறைவா வரல. பாரு, நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். வழியை வாய்க்க பண்ணுவாய்னா போற இடத்துலலாம் நீங்க வாய்க்க வெற்றியா திரும்புவீங்க. போற இடத்துலலாம் எதை செய் எதை போய் நீங்க செய்ய போனாலும் அதெல்லாம் உங்களுக்கு எப்படி மாறிடும்னா வெற்றியா இருக்கும். ஆமா, அது வேணுமா இல்லையா? அதை தானே எதிர்பார்க்குறோம் இல்லையா? நான் போகிறோங்க, நான் போயிட்டு வரேன் இங்கே அங்கே ஒரு காரியத்துக்கு, நான் வெற்றியாக நான் செயல்படணும், நான் வெற்றி அடைய வேண்டும் இல்லையா? அதுதான் சொல்றாரு பாருங்க, நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், நீ அப்பொழுது நீ புத்திமானாயும் நடந்து கொள்வாய். சில காரியங்கள் நம்ம செய்யணும்ல, புத்தி வேணும் இல்லையா? புத்தியாய் செய்யணும்ல. புத்தி புத்தி உடைய மனுஷனாக செய்து புத்தி உடைய காரியங்களை புத்திமானாக செய்த புத்திசாலியாக இருந்து செஞ்சால் நல்லா இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருப்போம். எப்போ தெரியுமா? இந்த வசனம் நம் வாயை விட்டு பிரியாமல் இருந்து இரவும் பகலும் இதை தியானித்து கொண்டிருக்கும்படி. யோசுவா கிட்ட அதான் கர்த்தர் சொல்றார். யோசுவா வந்து மோசே மரித்து போய்விட்டார். மோசே வந்துட்டு வழிநடத்தி வந்தார் இந்த முப்பது லட்சம் மக்களை. இனி வந்துட்டு யோசுவா தான் என்ன செய்ய வேண்டும், இதை பொறுப்படுத்தி நடத்த வேண்டும். இப்போ யோசுவா நடத்த வேண்டியதாக இருக்குது. எப்படி நான் செய்வேன், என்ன பண்ணுவேன் திகைத்து கொண்டிருக்கும் போது நீ ஜெயிக்கும்படி, நீ யோன் நீ இந்த இந்த மக்களை கானானுக்குள் கொண்டு செல்லும்படி நீ செய்ய வேண்டியது என்னவென்றால், நீ இந்த புஸ்தகத்தை உன் வாயை விட்டு பிரியாதிருக்க பார்த்துக்கோ. இந்த புஸ்தகத்தை இரவும் பகலும் இதை தியானம் பண்ணு. அப்பொழுது எல்லாம் சொல்லுங்க, அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாய் நடந்து கொள்வாய்.
With my hands lifted high, உம்மை துதித்திடுவே. வால்யூம் ரேஸ் பண்ணி உயர்த்திடுவே. என் கை உயர்த்தி உம்மை துதித்திடுவே. சத்தத்தை உயர்த்தி நான் உயர்த்திடுவே. துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே. உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவே, உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவேன், உம்மை புகழ்ந்திடுவேன், உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவே. ஜம்பிங் அண்ட் டான்சிங், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அப்பாவின் சமூகத்திலே எத்தனையோ சந்தோஷம். ஜம்பிங் அண்ட் டான்சிங், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே. உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவே, உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவேன், உம்மை புகழ்ந்திடுவேன், உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓ என் கை உயர்த்தி உம்மை துதித்திடுவே. சத்தத்தை உயர்த்தி நான் உயர்த்திடுவேன். என் கை உயர்த்தி துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே. உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவேன், உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவே. கரங்களை தட்டுவோம்.